ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பிடி அண்ட் எஸ்ஜிடி டிஆர்பியினுடைய காலி பணியிடம் உயருமா? ஏன்னா மூணு புள்ளி இருபது லட்சம் புதிய மாணவர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்னும் போது, ஸோ அப்போ பிடி அசிஸ்டன்ட் அண்ட் எஸ்ஜிடிக்கான வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லாரும் மத்தியில் எழுந்திருக்கு. சரி, நியூஸ் பேப்பரில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. மூணு புள்ளி இருபது லட்சம் புதிய மாணவர்கள் சேர்க்கையில் சாதனை படைத்த அரசு பள்ளிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் இதுவரை மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு மாணவர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் அதிக அளவு அரசு பள்ளிகள் உள்ள மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று. மாநிலம் முழுவதும் முப்பத்தெட்டாயிரம் அரசு பள்ளிகள், எட்டாயிரம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் உள்ளன. இதில் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தனி நிர்வாகத்தை கொண்டிருந்தாலும் மாநில அரசின் பாடத்திட்டம், தேர்வுகள், விடுமுறை விதிகள் ஆகியவை அரசின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றன. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கையை தமிழக அரசு கோடை விடுமுறைக்கு முன்னதாக மார்ச் ஒன்றாம் தேதியே துவங்கியது. இதில் முதல் ஐந்து நாட்களிலேயே முப்பத்தி நாலாயிரம் மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்ந்தன. அந்த வகையில் ஏப்ரல் இருபத்தி நாலு வரை மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்க்கை பெற்றுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக சேலம் மாவட்டத்தில் இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்ந்துள்ளன. குறைந்தபட்சமாக நீலகிரி மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தோரு மாணவர்கள் அரசு பள்ளியில் சேர்ந்துள்ளன. தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்தும் வகையில் இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும் மற்றும் நான் புதல்வன் திட்டங்களுடன் தற்காப்பு கலை பயிற்சி, கல்வி சுற்றுலா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு துவக்க, நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் சேருவதற்கு மாணவர்களோட மத்தியில் ஆர்வம் அதிகரிச்சிருக்கிறதா இதில் வந்து செய்திகள் வெளியாகிருக்கு. ஸோ அப்படின்னும் போது கண்டிப்பாக டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகும்போது டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டுங்கிறது பண்ணி தான் ஆகணும். ஒரு டீச்சர், ரெண்டு டீச்சர், மூணு டீச்சர் இத்தனை நாள் இந்த மாதிரிலாம் வச்சு ஒரு ஸ்கூலை வந்து ரன் பண்ண முடியாது. இத்தனை நாளே வந்து பற்றாக்குறையோட தான் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப கஷ்டம். இந்த வருடம் கணிசமாக மாணவர்களுடைய சேர்க்கை விகிதம் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக பிடி அண்ட் எஸ்ஜிடியினுடைய வேக்கன்சி அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. பட் இந்த நிதியாண்டில் இதை ஃபில் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். மேபி அடுத்த நிதியாண்டில் கூட ஃபில் பண்ணலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்தாவது விதியின் கீழே முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. எலெக்ஷனுக்குள்ளே இந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி இன்னும் போஸ்டிங் போடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம பாசிட்டிவ் எடுத்துக்க வேண்டிய விஷயம், இப்போ வேக்கன்சி ஃபில் பண்ண போகிறாங்க, அதான் உண்மை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.